மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊறுகாய் ஊட்டும்னு சொல்லுவாங்க. அந்த மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோமா? மாங்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு ஒரு மாங்காய் எடுத்து கழுவி எடுத்துக்கணும். அடுப்புல வடச்சட்டியை காய வச்சு கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் முக்கால் ஸ்பூன் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். கடுகு நல்லா வெடிக்கிற வரைக்கும் பார்க்கணும். வெந்தயமும் வறுபட்டுரும். நல்லா வறுபட்டவுடனே உரல்ல போட்டு நல்லா பவுடர் ஆக்கிக்கணும். இந்த அளவுக்கு பவுடரா இருந்தா சரியா இருக்கும். இந்த பொடியை ஒரு தட்டுல எடுத்து சேர்த்து வச்சுக்கணும். மாங்காயை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கணும். அடுப்புல வடச்சட்டியை வச்சு காய வைக்கணும். வடச்சட்டி காஞ்ச உடனே ஒரு குழிக்கரண்டி நிறைய எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் காயிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் இதை ரெண்டையும் சேர்க்கணும். கடுகு நல்லா படபடன்னு வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அடுத்து கருவேப்பிலைய சேர்க்கணும். கருவேப்பிலையும் படபடன்னு வெடிச்ச உடனே அறுத்து வச்சிருக்கிற மாங்காயை இந்த எண்ணெயோட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ மாங்காய் ஊறுகாய்க்கு தேவையான உப்பை சேர்த்துக்கணும். அப்புறம் கடுகு வெந்தய பொடியையும் சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூளையும் சேர்த்துக்கணும். அப்புறம் நல்லா வதக்கி விடணும். இப்போ மாங்காய் நல்லா வேகணும், அதனால வதக்கி விட்டுட்டே இருக்கணும். அப்புறம் அடுப்பை சிம்ல வச்சு மாங்காயை வேக வைக்கணும். அடிக்கடி கிண்டி விட்டுட்டும் இருக்கணும். மாங்காய் நல்லா வெந்தோடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூளை சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் ஊறுகாய் ஃபுல்லாக கலக்கிறதுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கணும்.
இப்போ நம்ம மாங்காய் ஊறுகாய் தயாராகிடுச்சு. இதை புளிக்குழம்பு சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், பழைய சாதம் இதோடலாம் சேர்த்து வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் மாங்காய் ஊறுகாய் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.